அருள்மிகு ஸ்ரீ முத்துமாலை அம்மன் திருக்கோவில், குரங்கணி. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே உள்ள ஊர் குரங்கணி. இதே மாவட்டத்தில் கோவில்பட்டி அருகே வானரமுட்டி, மந்தித்தோப்பு ஆகிய ஊர்களும் அமைந்துள்ளன. இன்னும் நாம் அறியாமல் எத்தனை ஊர் பெயர்கள் இதேபோல் உள்ளனவோ. குரங்கு, வானரம், மந்தி என்னும் சொற்களோடு காணப்படும் இவ்வூர்களின் பெயர்களில் ஏதோ ஓர் ஒற்றுமை காணப்படுகிறது. அந்த ஒற்றுமை ராமாயண காவியத்துடன் தொடர்புடையது என்பதே. சீதாதேவியை ராவணன் சிறைபிடித்து இலங்கைக்கு கொண்டு சென்றபோது சீதாதேவியை மீட்கும் பொருட்டு இலங்கைக்கு செல்ல ராமபிரான் தன் வானர சேனையை அணிவகுத்து நிற்கச் செய்த இடமே குரங்கணி என பெயர் பெற்றதாக புராண வரலாறு கூறுகிறது. ராவணன் தன்னை சன்னியாசி போல் உருமாற்றி அன்னை சீதாதேவியிடம் பிட்சை கேட்கிறான். அப்போது அன்னை சீதாதேவி பிட்சையிட முயற்சிக்க தன் உண்மையான உருவத்தை ராவணன் வெளிப்படுத்தி அன்னை சீதாதேவியை சிறையெடுத்து புஷ்பக விமானத்தில் இலங்கைக்கு கொண்டு செல்கிறார். அன்னை சீதாதேவி தான் செல்லும் வழியை ஸ்ரீராமனுக்கு அடையாளம் காட்டும் பொருட்டு புஷ்பக விமானத்திலிருந்து தன் கழுத்தில் கிடந்த முத்துமாலையை கலற்றி வீசுகிறாள். இம்முத்துமாலை தாமிரபரணி ஆற்றின் கரைப்பகுதியில் விழுகிறது. பூமாதேவியின் மகள் வீசிய முத்துமாலை பூமாதேவியிடமே வந்து விழுந்ததால் ஜோதியாக ஒளி வீசுகிறது. அவ்வழியாக வந்த பனையடியான் என்பவர் முத்துமாலையின் ஒளிவீச்சை தாங்க முடியாமல் கண்கள் கூசியதால் ஒரு மண்பாண்டத்தை எடுத்து முத்துமாலையை மூடுகிறார். பின்பு இது குறித்த விஷயம் அறிந்த ஊர் மக்கள் அவ்விடத்தில் ஒன்று கூடி முத்துமாலை கிடந்த இடத்தில் அன்னை சீதாதேவியின் பெயரால் வழிபாடு நடத்துகின்றனர். அன்னை சீதாதேவியின் முத்துமாலை கிடந்த இடமானதால் இங்கு சீதாதேவியே தங்கியிருப்பதாக நினைத்து அதற்கு முத்துமாலை அம்மன் என பெயரிட்டு வழிபடுகின்றனர். என்றும் இப்பகுதியில் தாமிரபரணி ஆறு செல்லும் பாதை வளைவுகள் கொண்டதாக காணப்படுகிறது. நவாப் ஆட்சி காலத்தில் தாமிரபரணி ஆற்றின் கரையை நேராக அமைக்க கோவிலின் சுற்றுச்சுவர் இடையூறாக இருப்பதாக நினைத்து அதிகாரி ஒருவரை அனுப்பி கோவில் சுற்றுச்சுவரை அகற்ற உத்தரவிடுகிறார். அதன்படி குதிரையில் வந்த ஓர் அதிகாரி கோவில் சுற்றுச்சுவரை அகற்ற முனைய அவருடைய செயலை அவ்வூரைச் சேர்ந்த வம்சாவளியினர் தடுக்கின்றனர். அப்போது அந்த அதிகாரி, இந்த அம்மனுக்கு சக்தி இருக்குமானால் நான் கூப்பிடுகிறேன், அதற்கு அம்மன் பதிலுக்கு சப்தம் தருவாளா என்று கேட்க, அதற்கு ஊர் மக்கள் அம்மா நிச்சயம் சப்தம் தருவாள் என்கின்றனர். முத்துமாலையம்மா, முத்துமாலையம்மா, முத்துமாலையம்மா என 3 முறை அழைக்க அதற்கு என்ன என்ற இடி போன்ற ஒலியுடன் கோவில் கருவறையிலிருந்து கேட்கிறது.
சப்தத்தை கேட்ட அதிர்ச்சியில் ஆங்கில அதிகாரியும் அவரின் குதிரையும் மயங்கி விழுகின்றனர். உடனிருந்த ஊர் மக்கள் பயபக்தியுடன் அம்பாளை வேண்டி கோவில் தீர்த்தம் தெளித்தவுடன் அதிகாரிக்கும் குதிரைக்கும் சுயநினைவு வந்து சுவரை அகற்றாமல் விட்டதுடன் அந்த அதிகாரி கோவிலுக்கு 2 மண் குதிரைகள் செய்து வைக்க உத்தரவிடுகிறார். பழங்காலத்தில் முத்துமாலை அம்மனின் சிலாரூபம் மண் ஓட்டால் செய்யப்பட்டதாக காட்சி கொடுத்தது. அதனால் அத்திருமேனிக்கு அபிஷேகம் இல்லாதிருந்தது. இலங்கையில் சிறை வைக்கப்பட்டிருந்த அன்னை சீதாதேவி உண்ணாமல் தவம் இருந்ததை நினைவு கூறும் வகையில் இத்திருக்கோவிலில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நடை திறக்கப்பட்டு மதியம் மற்றும் இரவு பூஜையாக நெய்வேத்தியம் இல்லாமல் தீபதூபம் மட்டும் காட்டி முன்னோர்கள் வழிபட்டு வந்தனர். 1957ஆம் ஆண்டு இத்திருக்கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தபோது அம்மனின் மண் ஓட்டு சிலை அகற்றப்பட்டு கற்சிற்பமாக அம்மன் திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அன்று முதல் தினமும் கோவில் நடை திறக்கப்பட்டு அபிஷேக ஆராதனையுடன் நைவேத்தியங்கள் செய்யப்பட்டு பகல் இரவு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. ஒரு முறை கோவில் பூசாரி மற்றும் இவ்வூர் சகோதரர்கள் கனவில் முத்துமாலை அம்மன் தோன்றி தனக்கான காவல் வீரன் மலையாள தேசமிருந்து தாமிரபரணி வெள்ளப்பெருக்கில் மிதந்து மறுநாள் வரவிருப்பதாகவும் அவனை சிறப்பான முறையில் வரவேற்று தனது கோட்டைக்குள் தனக்கு வலப்புறம் வடக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அவனது திருவுருவை அமைக்க உத்தரவிட்டு அருளினாள். அம்மன் வாக்கிற்கிணங்க தாமிரபரணி வெள்ளத்தில் மிதந்து வந்த ஸ்ரீ பெரியசாமியை வரவேற்று கோவிலில் தனி சந்நிதி அமைத்து வழிபட்டு வருகின்றனர். குரங்கணி கோவில் பெரியசாமி இன்றும் காவல் தெய்வமாக காட்சியளித்து பக்தர்களை காத்தருள்கிறார். ஆங்கில அதிகாரி கொடுத்த அந்த 2 குதிரைகளை இன்றும் கோவிலில் பெரியசுவாமி சந்நிதியில் காணலாம். ஸ்ரீ ராமபிரானும் லக்ஷ்மண பெருமாளும் அன்னை சீதையை கானகத்தில் தேடி அலைந்த போது இறகுகள் வெட்டுண்ட நிலையில் இருந்த ஜடாயுவை காண அவர் ராவணன் சீதையை சிறைப்பிடித்துச் சென்ற செய்தியை தெரிவிக்க, அதன்பின் வானரப்படைகள் ஹனுமானுடன் சேர்ந்து தேடிச் செல்லும் போது செல்லும் பாதையை அடையாளம் காட்ட அன்னை சீதையை தூக்கி வீசிய முத்துமாலை ஓரிடத்தில் மின்னக் கண்டு அதை ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கிழக்கிருந்து மேற்கு முகமாக கண்ணுறுகிறார். எனவே இத்திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள சீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ நாராயணர் சந்நிதி மேற்கு முகமாக அமைந்துள்ளது. மூலவராக ஸ்ரீ முத்துமாலையம்மன் அருளாட்சி புரிந்து வரும் இத்திருக்கோவிலில் விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, முப்பிடாதியம்மன், சப்த கன்னிகைகள், பார்வதி அம்மன், பிரம்மசக்தி, மாரியம்மன், சந்தன மாரியம்மன், பைரவர், வீரபத்திரர் மற்றும் நவக்கிரக சன்னதிகள் உள்ளன. குரங்கணி முத்துமாலையம்மன் கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் ஆணி பெருந்திருவிழா, தை திருமாலை பூஜை விழா ஆகியவை வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன.
ஆனி திருவிழாவிற்கு திருக்கால் நாட்டு வைபவம் நடைபெறும் போது வானில் கருடன் வட்டமிடும் அதிசய நிகழ்வு இன்றும் நடைபெறுகிறது. செவ்வாய்க்கிழமை தோறும் பெரியசாமிக்கு பூஜை முடிந்த பிறகு பக்தர்களுக்கு வழங்கப்படும் தாமிரபரணி தீர்த்தமும் படைக்கப்பட்டு வழங்கப்படும் சாம்பார் சாதமும் உடற்பிணி அகற்றி ஆரோக்கியம் அருள்வதால் செவ்வாய்க்கிழமை பூஜையை விபரம் அறிந்தோர் திரளாக நாடிச் சென்று பயனடைகிறார்கள். குரங்கணி அருள் தரும் ஸ்ரீ முத்துமாலையம்மன் திருக்கோவிலை தினமும் காலை 5 மணி முதல் பகல் 1:30 மணி வரையும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 மணி வரையும் தரிசனம் செய்யலாம். இந்த ஆலயம் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏரலுக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. அன்னை சீதா தேவி சம்பந்தப்பட்ட ஆலயம் என்பதால் ஸ்ரீ ராம பக்தர்களுக்கும் தாமிரபரணி தீரத்தில் அமைந்துள்ள இந்த ஆலயம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஆலயம் செல்வோம், அன்னையின் அருள் பெறுவோம்.